அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து ரோஸ்லின் ராணி, பிரசன்ன ஜோதிடர். நமது அடுத்த வகுப்பு வாழ்வியல் சோழி பிரசன்ன வகுப்பு நடக்கும். இது அஜன் ஆன்மீக சேனல் வழியாக ஒரு தொடர் வகுப்பாக இது இருக்க போகுது. இது பிரசன்ன அடிப்படை முதல், அதாவது 108 சோழிகள் அல்லது 12 சோழிகளை வைத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த 2 முறை பிரசன்னமும் சொல்லித்தரப்படும். இது பிரசன்ன அடிப்படை முதல் அனைத்து வாழ்வியல் கேள்விகளுக்குமான தீர்வாக இந்த வகுப்பு இருக்கும் உங்களுக்கு. இப்போ பிரசன்ன அடிப்படை நம்ம அனைவரும் சொல்லித்தர மாதிரி இதில் அனைத்து பாவ சாபங்களும் இதில் இருக்கும். பிதிர் சாபம், மாத்திர சாபம், பூ சாபம், அதாவது பூமி சாபம், கோ சாபம், சல்லி தோஷம், பெண் சாபம், விருட்ச சாபம், தெய்வ சாபம், தேவ கோபம், இந்த மாதிரி இன்னும் 18 வகையான அந்த சாபங்கள் அதை சார்ந்த வகுப்பாகவும் இது இருக்க போகுது. அது இல்லாம ஒருத்தர் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையின் அடிப்படையில இந்த ஜென்மத்தில் அவங்க அனுபவிக்கிறது. அதாவது உதாரணமா சொல்லணும்னா, ஒருத்தருக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மகிட்ட ஒரு பிரசன்னம் பார்க்க வர்றாங்க. இது வாழ்வியல் பிரசன்னம். அப்போ அந்த திருமணம் நடக்காது இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். போன பிறவியிலே திருமணம் ஆன பிறகு தன் மனைவியை கைவிட்ட தோஷம் ஒருத்தருக்கு இருக்கிறது, மனைவியை துன்பப்படுத்தின தோஷம் இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால இப்பிறவியில் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையே அமையறது இல்லை. அப்ப இதை முற்பிறவி சாபமா, இல்லை முன்னோர்கள் செய்த சாபமா, இல்லை இப்பிறவியில் இவர்கள் பிறந்து இப்ப வளர்ந்துட்டு இருக்கும் பொழுது அந்த வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தில் அவங்க உறவுகளோ பெற்றோர்களோ செய்த பாவமா, இந்த மாதிரி அதை கண்டறிந்து அதற்கான முக்கியமான தீர்வு தேவரகசியம் வெளிப்படுத்தினா தலை வெடிக்கும் அப்படிங்கிறது. தலைன்னா பாவ புண்ணியம் சொல்லக்கூடியது. அப்போ அதை வெளிப்படுத்தி அதுக்கான கர்ம வினைகளுக்கான தீர்வுகளை கோவில்கள், எந்த கோவிலுக்கு போனால் அந்த பரிகாரமாகும், இந்த மாதிரி நம்ம கண்டறிந்து சொல்லும் பொழுது அவர்களுக்கு உடனடியாக திருமணம் ஆகிறத நம்ம பார்க்குறோம். இந்த பிரேத சாபம், மாந்திய நிலை, 108 நட்சத்திர பாதங்கள் சார்ந்து வரக்கூடிய கர்ம நிலைகள், ஒரு தெய்வ கோபம் தெய்வ குற்றம் இருந்தது அப்படின்னா அதனை எப்படி நீர்க்கிறது, தேவ கோபம் எதனால் ஏற்பட்டுச்சு, அந்த தேவ கோபத்துக்கு காரணமான கிரகம் என்ன, அதனை கண்டறிஞ்சு எப்படி நம்ம நீர்க்கிறது. அப்போ ஒரு குலதெய்வம் தெரியலன்னா அந்த குலதெய்வத்தை எப்படி கண்டறியுது, அதை எப்படி லொக்கேஷன் பண்றது, இந்த குலதெய்வத்தோட தோற்றம் எப்படி இருப்பாங்க, திரைக்கான ரூபங்கள் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான அனைத்து விதமான தகவல்களும் அந்த பிரசனத்துல நமக்கு இருக்கும். ஒருத்தருக்கு கல்வி பிரசனம் பார்த்தாங்க அப்படின்னா கல்வி அறிதல், அவங்களுக்கு படிப்பு திடீர்னு தடையா இருக்குதுன்னா எதனால தடையா இருக்குது, அந்த படிப்பு தடை எப்படி விளக்குறது, அவங்க வெளியூர்ல போய் படிக்கலாமா, வெளிநாட்டுல போய் படிக்கலாமா, ஒரு குறிப்பிட்ட எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ண முடியுமா, இந்த சீட் கிடைக்குமா, அப்படியெல்லாம் எந்த மாதிரியான கேள்வி, வாழ்வியல் கேள்விகளுக்கு, கல்வி சார்ந்த வாழ்வியல் கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியும். ஒரு தொழில் பிரச்சனை பார்த்தோம்னா அந்த தொழில் தடை எதனால் ஏற்பட்டிருக்கு, தொழில் நஷ்டம் எதனால் ஏற்பட்டிருக்கு, தொழில் சார்ந்த கடன் ஏன் வந்தது, தொழில் அடுத்தடுத்த வளர்ச்சி எப்படி நோக்கி கொண்டு போக முடியும், எந்த இடம் சார்ந்த லொக்கேஷன்ல நம்ம தொழில் வச்சோம்னா அந்த தொழில் வளர்ச்சியை சந்திக்க முடியும், அந்த மாதிரி பூர்வீகத்துல குடியிருக்கலாமா, புது சொத்துக்கள் வாங்குறது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சல்லி தோஷம், ஒரு வீடு பார்க்கும் பொழுது அந்த வீடோட வாஸ்து குற்றங்கள், இது எல்லாமே பிரசனத்துல நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த இடதோஷம், வாஸ்து தோஷம், கட்டின வீட்டிற்கான தோஷங்கள், துர்மரண தோஷங்கள், இந்த துர்மரண தோஷம் இருக்கிற வீடா இல்லை அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு 100-200 வருடங்களுக்கு முன்னாடி கூட ரத்தம் சிந்தப்பட்டிருக்கலாம், அதெல்லாம் எப்படி கண்டறியுது, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்கு பிரசனத்துல இருக்கும். நோய் பிரசன்னம், அப்ப நோயின்னா அவங்க எந்த மருத்துவமனைக்கு போக முடியும், எந்த விதமான மருத்துவ முறையால் அவர்களுக்கு நோய் குணமாகும், அதற்கான பரிகார முறைகள் என்ன, இந்த மாதிரியான பிரசன்னம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி திருமண தடை, புத்திர தடை, அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அனைத்து விதமான கேள்விகளுக்கும் நம்ம இந்த பிரசனத்தின் மூலம் தீர்வு எப்படி சொல்லலாம், எப்படி அந்த கிரக சேர்க்கைகளை கண்டறியறது, எப்படி வாழ்வியல் பிரசனத்தின் மூலம் பலன் சொல்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த வகுப்புல இருக்க போகுது. ஒருத்தருக்கு கேள்வி யூகிக்கும் முறை, பிரசனம் பார்க்க வரும்பொழுது கேள்வி யூகிக்கிறதுக்கான முறை, அந்த எந்த கேள்வியோடு வந்திருப்பாங்க, கடந்த கால கேள்வியா, நிகழ்கால கேள்வியா, எதிர்கால கேள்வியா, எதிர்காலமானா என்ன மாதிரியான கேள்வி அவர்களுக்கு இருக்கும், இந்த மாதிரியான அனைத்து விதமான தகவல்களும் அவங்களுக்கு கொடுக்கப்படும். திரிசூனி, வக்ரம், இந்த மாதிரி கிரக நிலைகள், கிரக சேர்க்கைகளை வைத்தும் அவங்களுக்கு எப்படி பிரசன்ன முறையில பலன் எடுக்கிறதுன்றது சொல்லித்தரப்படும். 12 சோழிகளை வைத்து எப்படி பலன் பார்க்கறதுன்றது நமக்கு இந்த வகுப்புல முக்கியமா இருக்க போகுது. இது ஒரு அதி அற்புதமான வகுப்பு. இந்த வகுப்புல கலந்துக்கக்கூடிய அனைவருக்கும் பிரசன்னம் இந்த வகுப்பு முடிச்சோடனே அவங்க இந்த வாழ்வியல் பிரசன்னத்தை எடுத்து பார்க்க முடியும். கண்டிப்பா ஒரு தெய்வ பிரசன்னம், மருந்தேடு, அனைத்து விதமான பிரசன்னமும் உங்களால பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம வகுப்பு நல்லா சிறப்பா இருக்க போது அனைவரும் இதில் கலந்து கொண்டு பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.